Welcome to Ganesan Media. எல்லாரும் நல்லா இருக்கீங்களாப்பா? கண்டிப்பாக இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்தவங்களுக்கும் இனிமேல் ஆதரவு கொடுக்க போகிறவங்களுக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பட்டனை அழுத்தி உங்கள் ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். திருவண்ணாமலையில் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு திருவண்ணாமலையில் அண்ணாமலை அப்பாவுக்கும் உண்ணாமலை அம்மாவுக்கும் ஜெகஜோதியா ஜனங்கள் வந்து அப்படியே இதயத்தில் ஒளியோட நல்ல எண்ணங்களோட எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளே அப்படின்னு தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு அந்த திருவண்ணாமலையில் அந்த ஜோதியை காண எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்மளும் அவங்கவங்க வீட்டில் இருந்து காத்துக்கிட்டு இருந்தோம். ஜோதியை பார்த்தோம். திருவண்ணாமலை தீபம் ஜோதி ஏற்றினுடனே அவங்கவங்க இல்லத்துலேயும் ஜோதி ஒளி வீசி ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்தருடைய இதயத்திலும் அந்த ஜோதி ஒளி வீசி மனசில் இருக்கிற கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் விலகி மனநலம் உடல் நலம் தொழில் வளமும் பெற்று நிம்மதியாக சந்தோஷமாக நீண்ட ஆயுளோடு நல்ல உறவுகளோடு சேர்ந்து வாழ்வதற்கு மனசார நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் அப்படிதான் வேண்டிப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும். நான் பூஜை பண்ணிட்டேன். கார்த்திகை மார்கழி இந்த 2 மாதங்கள் மட்டும் எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த நாளாக இருக்கும்பா. கார்த்திகை 1ஆம் தேதி ஐயப்ப சாமிக்கு மாலை போடுவாங்களா? கார்த்திகேயனுக்கு உகந்த நாள் முருகப்பெருமானுக்கு. திருவண்ணாமலை தீபம் ஜோதி திருநாள், கார்த்திகை தீப திருநாள். மார்கழி 1ஆம் தேதி திருப்பாவை திருவெண்பாவை கிருஷ்ணருக்கு ஏகாதசி பெருமாளுக்கு அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம சொல்லிக்கிட்டு போகலாம். இந்த கார்த்திகையும் மார்கழியும் பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களையும் நம்ம வணங்கலாம். சகல தெய்வங்களும் சகல செல்வங்களும் கொடுத்து அனைவரையும் வாழ வைக்க வேண்டும் இறைவா அப்படின்னு வேண்டிக்கலாம். விநாயகப் பெருமானுக்கு, முருகப்பெருமானுக்கு, சிவபெருமானுக்கு. பாடட்டா? கன்னிமூல கணபதியே கந்தன் சகோதரனே கவலையெல்லாம் தீர்த்து வையப்பா. கன்னிமூல கணபதியே கந்தன் சகோதரனே கவலையெல்லாம் தீர்த்து விடப்பா, எங்க கர்ம வினைய நீக்கி விடப்பா. கன்னிமூல கணபதியே கந்தன் சகோதரனே கவலையெல்லாம் தீர்த்து வையப்பா, எங்க கர்ம வினைய நீக்கி விடப்பா. வரணும் வரணும் கணபதி அருள் தரணும் தரணும் கணபதி, வரணும் வரணும் கணபதி அருள் தரணும் தரணும் கணபதி, வாழ்க்கையிலே முன் நின்று வாழ வைக்கும் கணபதி. வரணும் வரணும் கணபதி வரம் தரணும் தரணும் கணபதி, வாழ்க்கையிலே முன் நின்று வாழ வைக்கும் கணபதி. வரணும் வரணும் கணபதி வரம் தரணும் தரணும் கணபதி, வாழ்க்கையிலே முன் நின்று வாழ வைக்கும் கணபதி. கன்னி மூல கணபதியே கந்தன் சகோதரனே கவலையெல்லாம் நீக்கி விடப்பா, எங்க கர்ம வினைய நீக்கி விடப்பா.
எங்க கர்ம வினையை நீக்கி விடப்பா. ஓம் கணபதி அப்பா போற்றி. எங்களுடைய குலதெய்வம் மாத்தூர் பெருமாள் சாமியே போற்றி. தென்மலை வேர்லகம்மா தாயே போற்றி. இப்போ வந்து முருகன் மேலே நான் எழுதின பாடல். வடபழனி ஆண்டவனே, பல்வினையை நீக்கிடுவாய், தீவினையை போக்கிடுவாய், செய்வினையை அகற்றிடுவாய். வடபழனி ஆண்டவனே, வல்வினையை நீக்கிடுவாய், தீவினையை போக்கிடுவாய், செய்வினையை அகற்றிடுவாய். முருகான்னு சொன்னாலே போதும், கண் முன்னாலே வருவான் எப்போதும். கந்தன் அருளே நமக்கு வந்து அருளும், கந்தன் அருளே நமக்கு வந்து அருளும். வடபழனி ஆண்டவனே, வல்வினையை போக்கிடுவாய், தீவினையை நீக்கிடுவாய், செய்வினையை அகற்றிடுவாய். என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். பொன்னும் பொருளும் அள்ளி கொடுப்பானுடன் போதுமென்ற மனதையும் சொல்லிக் கொடுப்பான். பொன்னும் பொருளும் அள்ளி கொடுப்பானுடன் போதுமென்ற மனதையும் சொல்லிக் கொடுப்பான். பேரும் புகழும் பெற்று தருவான், பேரும் புகழும் பெற்று தருவான். அதன் பின் போகாமல் வாழ்வதற்கும் கற்றுத் தருவான். அதன் பின் போகாமல் வாழ்வதற்கும் கற்றுத் தருவான். என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். என்ன தருவான், என்ன தருவான் அப்படின்னு பாடும்போது கேள்வி கேட்டுட்டு அதுக்கு பதில் தன்னையே தருவான் அப்படின்னு வரிகள் வருது பாருங்க. அந்த அந்த வரிகளோட அந்த பாடலோட அந்த இசையோட கேட்கும்போது அருமையாக இருக்கும்.
ஒவ்வொரு பாடலையும் ரசித்து கேட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் ஏதோ பாடியிருக்கேன். பக்தி பாடல்களை கேட்கும்போது நம்ம தன்னையே மறந்து அளமீர்னு ஒரு சக்தி இருக்குது, அதை நம்ம எப்பயும் மதித்து வணங்கணும்.
வாசல் முன்னாடி கழுவி துளசிக்கிட்டையும் வாசல் முன்னாடியும் கோலம் போட்டுட்டேன். அரிசி மாவில் போட்டதுனால கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் அங்கிட்டு இங்கிட்டு அப்படியேவும் அலை அலையாக அந்த அரிசி மாவு போடும்போது நேராக இருந்துச்சு, அப்புறம் கொஞ்சம் அகலமாயிருச்சு. சரி பரவாயில்லை, இன்றைக்கி அரிசி மாவில் போட்டுடலாம் அப்படின்னு போட்டேன். சாம்பிராணி போட்டேன். ஏன்னா சாம்பிராணி எப்பயுமே வாசல்ல இருந்ததே வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு அம்மா சொன்னாங்க. அன்னையிலேருந்து அதே மாதிரி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து வீட்டுக்குள்ளே பூஜை ரூமில் காட்டிட்டு வெளியில் கொண்டு வருவேன். அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, வயசானவங்க வாசலில் ஃபஸ்ட்டு காட்டிட்டு குலதெய்வத்தை வாசலில் வணங்கிட்டு அதுக்கப்புறம் எல்லா ரூம்லேயும் காட்டணும்ப்பா, அதே நல்லது. நாங்கள் எல்லா நில வாசல்லையும் விளக்கேற்றணும். அதனால் ஸ்க்ரீனெல்லாம் ஓரமாக சொருகி விட்டுட்டேன். ஏன்னா விளக்கு எரியும் போது டக்குன்னு பட்டுட்டா என்ன பண்ணுறது? அதனால் துணிகளெல்லாம் துவைச்சது அங்கங்கே கிடக்கும். துணி தைக்கிறதுனால வேலைகள் இருக்கிறதுனால வீடெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி தான் அங்கங்கே இருக்கும். ஆனால் வீடெல்லாம் மொழுகிட்டேன். ஒரு 3-4 நாளாக தொடர்ந்து ஒவ்வொரு வேலையாக செஞ்சேன். இப்போ வாசலில் துளசிக்கு ஃபஸ்ட்டு விளக்கேற்றுறேன். ஏன்னா வாசலில் ஏற்றிட்டு தான் உள்ளே வரணும். அதுக்கப்புறம் கீழே வந்து விநாயகரை சுற்றி ஒரு 5 விளக்கு இருக்கும், அதை ஏற்றினேன். இது வாங்கி ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலேயாச்சு. இந்த விளக்கு ஏற்றிட்டு வாசலில் விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்து விளக்கேற்றி சாமியை கும்பிட்டுட்டு ரொம்ப நேரம் ஸ்லோகம் படித்து கும்பிட்டதுனால அதையெல்லாம் உங்களுக்கு நான் காட்டலை. நெய்வேத்தியமாக வெற்றிலை பாக்கு, பால், லட்டு வச்சு கும்பிட்டேன். நாகத்தம்மா விளக்கையும் கிருஷ்ணரையும் பெயிண்ட் அடித்து புதுசு மாதிரி ஆக்குனேன். அதனால் லேட் ஆயிருச்சு. அதனால் இதை மட்டும் வச்சு கும்பிட்டுட்டேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.